om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, சரியாக வெள்ளிக்கிழமை இரவு இந்த முருகப்பெருமான் இந்த பதிவை உன் கண்களில் காட்டியிருக்கேனா கோடி கோடியாய் கொடுத்தாலும் அற்புத வரத்தை உன் வாழ்வில் கொடுக்கப் போகிறேன் என்றுதான் அர்த்தங்கிறத புரிஞ்சுக்கோ. ஏன்னா கோடியில ஒருத்தருக்கு மட்டுமே கொடுக்கக்கூடிய வாய்ப்பை, அதிர்ஷ்டத்தை தான் இப்போது உன் கைகளில் உன் வாழ்க்கையில உன்னிடம் ஒப்படைப்பதற்காக உன்னை தேடி வந்துள்ளேன் என் செல்வமே. வெற்றியோ தோல்வியோ, என்ன நடக்கும் என்ன கிடைக்கும்னு அதை பற்றி சிந்தனை செய்யாமல் நீ செய்ய வேண்டிய உழைப்பை மட்டும் கொடுத்து கொண்டே இரு. நிச்சயமாக வெற்றி உனக்கானதாக உன்னை வந்து சேரும். அவ்வளவு பெரிய வெற்றியை பெற்ற பிறகு தோல்வி உன்னை நெருங்க பயந்து உன் வாழ்க்கையை விட்டே விலகி போகும் என் செல்வமே. யார் உன்னை நோக்கி என்ன விமர்சனங்களை வச்சாலும் நீ எதையுமே காதில் வாங்கிக் கொள்ளாதே. ஏன்னா உனக்கான வெற்றி உறுதியாகும் போது விமர்சனங்கள் தானாகவே உன்னை விட்டு மௌனமாக விலகி போகும். எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையையும் சந்திக்கும் போது நீ மனம் உடைந்து போகாதே என் செல்வமே. உனக்கு பிடிக்காத விஷயமோ உனக்கு கஷ்டமான விஷயமோ நடக்கும்போது பொறுமையாக என்ன நடக்குதுன்னு நல்லா கவனிச்சு பாரு. ஏன்னா என்னுடைய பிள்ளையாகிய என்னுடைய பக்தனாகிய உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை. நீயும் நம்பிக்கையோட அமைதியா பொறுமையா இருந்தீனா ஏதாவது ஒரு வகையில நான் உன்னை காப்பாற்றி உன்னை வழி நடத்துவேன். நீ எப்போ எந்த ஊர்ல எந்த நாட்டுல இந்த உலகத்தின் எந்த மூலையில் எங்கிருந்து என்னை அழைத்தாலும் என்ன நினைச்சாலுமே கூட ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன்னை தேடி வந்து உனக்கு காட்சி கொடுத்து உன் கவலைகளை போக்குவேன். கவலையோட இருக்கக்கூடிய இப்போ உன் மனசுக்கு ஆறுதல் சொல்லதானே இந்த இரவு வேளையில் உன்னை தேடி வந்தேன். படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை, ஆரோக்கியம்னு உன்னுடைய வேண்டுதல் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, அதை நிச்சயமாக நிறைவேற்றி நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு உண்டான வேலைகளை நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நீ எதிர்மரமா எதிர்மறையாக எதையும் யோசிக்காமல் இருந்தாலே எல்லாம் நல்லதாக நடந்து முடியும். நான் இருக்கிறேங்கிறது வார்த்தைகள் தான். ஆனா நீ அதை மனமுடைந்தவர்களிடம் சொல்லும் போது அவர்கள் உன் வார்த்தையின் மூலமாக அவர்கள் வாழ்க்கைக்கான நம்பிக்கை மாற்றத்தை உணர்வார்கள். எப்போதுமே யாருக்கும் உன்னால எதுவுமே உதவி செய்ய முடியலைனாலும் பரவாயில்ல, கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, உங்களுக்காக நான் இருக்கேன்னு அந்த ஆறுதல் வார்த்தைகளை பேசி பழகு. உன்னுடைய மன வேதனைகள் என்ன, உன் மனசுல இருக்க கவலைகள் என்ன, பாரங்கள் என்னன்னு எல்லாம் நான் அறிவேன். கூடிய சீக்கிரமே அது உன் மனதை விட்டு மறைந்து போகும். நீ நினைச்ச காரியத்தையும் நிச்சயமாக நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். எதை யோசித்தும் எதை நினைத்தும் நீ சங்கடம் கொள்ளாதே என் செல்வமே.
உனக்காக உனக்கு உறுதுணையாக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கேன். உன் மனசு படுற பாட்டை அறிஞ்சுதான் நீ கேட்காமலேயே உனக்கு வேண்டிய பல நிகழ்வுகளை செய்வதற்காக நான் ஓடி வந்தேன். இப்போ கூடிய சீக்கிரம் நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். அப்படி நீ சந்தோஷமா நிம்மதியா வாழ்வதற்கு ஏற்றாற் போல உனக்கான வாய்ப்புகளை உன் கையில் சேர்ப்பதற்காக தான் நான் ஓடி வந்தேன் என் செல்வமே. நீ ஆசைப்பட்ட எல்லாமே இப்போது தானாகவே உன்னிடம் வந்து சேரும். நான் கொடுப்பது அனைத்தையும் நீ மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்ளப் போகிறாய். இனிமே உன் வாழ்க்கையில தொடர்ந்து நன்மையே நடக்கும்படி நான் செய்ய போகிறேன். இனிமேல் எல்லா நன்மைகளையும் அனுபவித்து நீ மகிழ்ச்சியோட வாழப்போற. இப்படி எல்லாமே நல்லதாக நடக்க போற இந்த சமயத்தில் நீ சிறிதும் ஆணவம் இல்லாமல் பார்த்துக்கொள். என்ன நடந்தாலும் எல்லாவற்றையும் இந்த முருகப்பெருமான் நான் தான் நடத்துறேன்னு நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. உன் வாழ்க்கையை நீ என் பொறுப்புல விட்டுட்டீனா நிச்சயமாக நான் உன்னை உயர்த்துவேன். உன்னுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீ கவனம் செலுத்து. தேவையில்லாம கண்டதையும் நினைச்சு கவலைப்படும் போது உன் மனசு மட்டுமல்ல உன் உடலும் சேர்ந்தே கெட்டு போகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. நீ மகிழ்ச்சியாக இருப்பதற்காக தானே நான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி இருந்தும் கூட நீ மகிழ்ச்சியாக இல்லாமல் ஏன் கண்டதையும் யோசிச்சு குழப்பம் அடைகிறாய்? உன் வீட்டில் உனக்குன்னு நல்ல மாற்றத்தை நான் உருவாக்குறேன். நீயும் உன் வீட்டில் உள்ளவங்களும் உன் இல்லமும் உன்னுடைய உள்ளமும் கூட இனி மாற்றம் பெற்று மகிழ்ச்சியாக மாறப்போகுது. உன் பக்கத்திலேயே இருக்கிற உன் அப்பன் murugan என்னை தாண்டி எந்த துன்பமும் உன்னை நெருங்க விடமாட்டேன் என் செல்வமே. உனக்காக நீ ஆசைப்பட்டதும் உனக்காக நான் எடுத்து வைத்ததும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். எவ்வளவு தாமதமானாலும் உனக்கு மன அமைதியை தராம நான் ஓய மாட்டேன். நான் இருக்கும்போது நீ கலங்கவும் கூடாது. எனது ஆசீர்வாதத்தால் நீ அனைவராலும் காப்பாற்றப்படுவாய். என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் அனைவரையும் உனக்கு நல்லவர்களாக மாற்றி கொடுத்து நல்லதையே உனக்கு நடக்கச் செய்து நிம்மதியாகவும் வாழ வைக்கும் என் செல்வமே. அன்பு எப்பவுமே உன் கூடவே பிறந்தது. பயம் வெளி மனிதர்களால் உனக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது உன் கூடவே பிறந்த அன்பை வச்சு உனக்கு எதிராக சதிவேலை செய்கிற அந்த மனிதர்களையும் அவர்கள் கொடுத்த பயத்தையும் தூக்கி போடு. நீ இழந்த விஷயத்தை அடுத்தவர்களுக்கு தானம் செய்ததாக நினைச்சுக்கோ. அதற்குரிய பலன் நிச்சயமாக உன்னை வந்து சேருவேன் செல்வமே. உன்னை விரும்பாத விஷயங்களை, உனக்கு பிடிக்காத விஷயங்களையும், உன்னை பிடிக்காத மனிதர்களையும் நீ நெருங்காதே. அதே நேரத்துல நீ விரும்பின நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தையும் ஒரு மனிதர்களையும் நீ யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே என் செல்வமே.
இங்கெல்லாம் நிறைய பேரு தங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி, துக்கம், அலட்சியம், சோம்பல், கஷ்டம், நஷ்டம், இன்பம், துன்பம்னு எல்லாத்தையும் கடந்து வந்த பிறகுதான் வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு சமநிலையோட வாழ்பவர்களாக இருக்கிறார்கள். தேவையில்லாம செலவு செய்யவோ, தேவையில்லாத சண்டைக்கு போகவோ, தேவையில்லாத விஷயங்களை பெரிதுபடுத்தி பேசவோ, தேவையில்லாத பிரச்சனைகளை அவர்கள் பேசுவதோ கிடையாது. அப்படி இப்பொழுது நீ என்ன சேர்ந்து தாண்டி சேர வந்திருக்கிறாய். நிச்சயமாக உனக்கான விஷயங்களை எல்லாம் நல்லதாக முழு மன நிறைவோட முழு மன நிம்மதியோட நீ வாழும்படி செஞ்சு கொடுக்கிறேன். மகிழ்ச்சி என்பது துக்கத்திலிருந்து மாறி இப்போது உன் வாழ்வில் வந்து சேரும். இத்தனை நாட்களாக இருந்த துன்பமும் துயரமும் இப்போது உன்னை விட்டு விலகி ஓடப்போகுது. பொருளாதாரத்தில் நீ முன்னேறினா அடுத்தவங்களுக்கு நல்ல உதவி செய்வேன்ற எண்ணம் எப்போதும் உனக்குள்ள இருக்கட்டும். பொருளாதாரம் முன்னேறினா எனக்கு காசு பணம் வசதி வந்தா நான் எல்லாருக்கும் உதவி செய்யறேன்னு சொன்னவங்கெல்லாம் நல்ல வசதி வந்த பிறகு தான் மட்டுமே அதை வச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறாங்க. கொஞ்சம் கூட அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவ யோசனை செய். உன்னுடைய பக்திங்கிறது எப்போதுமே சுயநலமின்றி பொதுநலமாக இருக்கும்படி நீ பார்த்துக்கிட்டீனா மற்ற விஷயங்களை இந்த பிரபஞ்சமும் இந்த முருகப்பெருமான் நானும் பார்த்து கொள்வோம் என் செல்வமே. ஒவ்வொருத்தருமே வேறு வேறு மனநிலையில தான் வாழ்க்கையை வாழ்றதுக்கு நினைக்கிறாங்க. உன் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு உனக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த முருகப்பெருமான் எனக்கு தெரியும் தானே. நீ என்னை மனதார நம்புகிறாய் என்பது எனக்கு தெரியும். உன் சோதனைகளுக்கான தீர்வையும் நான் சீக்கிரமே கொடுக்கிறேன். நான் தப்பு செஞ்சா யாருக்கு தெரிய போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு தப்பு செய்ய யோசிக்காதே. நீ அனுபவிக்கும் கஷ்டத்திற்கும் வசதிக்கும் மகிழ்ச்சிக்கும் எது காரணம் தெரியுமா? நீ முன்பிறவியில் இதற்கு முன்பாக எடுத்த பிறவிகளில் செய்த கர்மாக்களுக்கும் பாவத்துக்கும் சேர்த்துதான் இப்போ தண்டனை அனுபவிக்கிறேன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்ப. இதெல்லாம் முன்பு உள்ள கதை. ஆனா இப்போதெல்லாம் இன்னைக்கு தவறு செஞ்சா இன்னைக்கே தண்டனை கிடைக்குன்ற மாதிரி உலகமும் மாறிடுச்சு, நானும் மாறிவிட்டேன் செல்வமே. பிறவிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த பிறவியில நீ நல்லது செஞ்சா அதற்கான பலன்கள் நிச்சயமாக எனக்கு இந்த பிறவியிலேயே உனக்கு கிடைச்சிடும். அதே போல கெட்டது செஞ்சாலும் அப்படிதான், அதற்குரிய தண்டனையையும் இந்த பிறவியிலேயே நீ அனுபவித்து விடுவாய். இனிமேலாவது நல்லதையே யோசிச்சு நல்லதையே செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. தோல்வி வரும்போது துவண்டு போகாதே. உனக்கு நிறைய வாய்ப்பும் நிறைய வாழ்றதுக்கான காலங்களும் சந்தோஷமும் இருக்கு. எல்லாத்தையுமே உனக்கு சாதகமாக மாற்றி கொடுப்பதற்கும் இந்த முருகப்பெருமான் நான் தயாராகத்தான் இருக்கேன்.
ஏதாவது ஒரு விஷயம் நீ நினைச்சது போல நடக்காத போது இது எல்லாமே சின்ன சறுக்கல் தான் என்பதை உணர்ந்து கொண்டு புத்துணர்ச்சியோடு நடமாடு. உனக்கு துணையாக, உனக்கு நிழலாக உன் அப்பா இந்த முருகப்பெருமான் நான் இருக்கேன். உன்கிட்ட இருந்து நான் எடுத்துக்கிட்ட விஷயங்களை விட பெரிதாகத்தான் நிச்சயமாக உனக்கு தருவேன். மறவாதே என் செல்வமே. எப்போதுமே உன் பக்தி தூய்மையானதாக இருக்கட்டும். உனக்கு உதவி செய்யதான் நான் ஏன் இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். அது மட்டுமல்ல, இந்த பதிவை உன் கண்களில் காட்டிய நானே உன் வாழ்க்கை அழகாக மாறுவதையும் உன் கண்களில் காட்டப் போகிறேன். நீ படுற வேதனைகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு பொறுக்க முடியாம தான் உனக்கான நல்லது செய்வதற்காக உன்னை தேடி வந்தேன். உன்னை புரிஞ்சுக்காம ஒரு சில மனிதர்கள் உன்னை அலட்சியப்படுத்துறாங்க. ஒரு சில உறவுகள் பேச்சுவார்த்தைகளின் மூலமாக உன்னை கஷ்டப்படுத்துறாங்க. ஆனா இது எல்லாமே சீக்கிரமாக மாறப்போகுது. அதற்கு பிறகு உன் வாழ்வில் எல்லா மாற்றமும் நல்லதாக நடக்கும். நீ திட்டமிட்டபடியே நீ எங்கு வேண்டுமானாலும் பயணம் செய்வாய். வேதனைகளை தாண்டி உனக்கான சாதனைகளை நான் உண்டாக்கி தர்றேன். எல்லாரும் உன்னை புரிந்து கொள்ளும்படி உனக்கான வாழ்க்கைக்கான மாற்றத்தையும் நான் உருவாக்குறேன். கூடிய சீக்கிரம் அனைத்தையுமே சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான சந்தோஷத்தை தருவதற்காக தான் இந்த வெள்ளிக்கிழமை இரவில் இரவோடு இரவாக உன்னை தேடி வந்தேன்.